சேரும் அத்தனை முகங்களை நாறு நாராக கிழிக்கப்படுகிறது இந்த சக்தி திருமகன் படம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இந்த படம் எந்த அளவுக்கு நம் இந்திய அரசாங்கத்தை சுட்டி காட்டுகிறது, தமிழ்நாடு அரசாங்கத்தை சுட்டி காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு அரசியல் எந்த அளவுக்கு மக்களுக்கு முக்கியமாக தோணுதோ அந்த மக்கள் எல்லாம் இந்த படத்தை விரும்பி பாருங்கள். நிச்சயமாக விஜய் ஆண்டனி இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக கொடுத்திருக்கிறது தான் உண்மை. இந்த படத்தின் அந்த அளவுக்கு கதையும் கருவுகளும் சினிமாவின் பல அரசியல் தந்திரங்களும் அரசியல் நாடகத்தையும் இந்த படம் விசித்திரமாக வித்தியாசமாக சுட்டி காட்டியிருப்பதை பார்க்கும்போது வந்து எப்படி இந்த படத்தை எடுக்க முடிந்தது, இந்த படத்திற்கு நம் இந்தியா அனுமதி கொடுத்ததா, நம் தமிழ்நாடு அனுமதி சந்தித்ததா அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாக இப்பேற்பட்ட படங்களுக்கு அனுமதி கொடுத்து ஆக வேண்டும். நார.